வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்களே வணக்கம். இந்த பப்ளிஷ் பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அண்ணாமலை சேனலுக்கு ஜாயின் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பக்கத்தில் மெம்பர்ஷிப் ஆகிக்குங்க. நன்றி. இப்போ இந்த திமுகன்ற தீய சக்தி, அதனால் மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, வந்தாச்சு. எல்லாம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் தான் ஆள்றாங்க. அவருக்கு எந்த இது என்ன கேட்குறாரு ஒன்றுமே தெரியாது முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறது பரவலாக குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வரிசையில் இப்போ பார்த்தீங்கன்னாக்க சிறுபான்மையர் ஓட்டுக்கு வேண்டி தான் அப்படி தான். அதனால தான் எடப்பாடி விபூதி வைக்கிறதில்ல, பாஜகலேருந்து வெளில வந்தார். திமுக குறிப்பாக சிறுபான்மையர் ஓட்டுக்கு வேண்டி இந்துக்களை பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க, இந்துக்களை உதாசீனப்படுத்துவாங்க, இந்து கோயிலில் கபலீகரம் பண்ணுவாங்க, உண்டியல் என்ன, என்ன சிலை என்ன, இதெல்லாம் நடக்கிறது தான் ரெண்டு கட்சியிலையும். தங்கத்தை உருக்குறேன்னு இந்த திமுக வந்தப்புறம் எல்லாம் இங்கே தான் பண்ணுவோம். ஆனால் இந்துக்கள் ஓட்டு மட்டும் வேணும், இந்துக்கள் ஒன்றும் சொல்லணும். இப்படி இருக்கும்போது போன வருஷம் நான் என் மனைவி கிறிஸ்துவர், நானும் கிறிஸ்துவன் அப்படின்னு சொன்ன உதயநிதி இந்த தடவை உள்ட்டு அடிக்கிற அப்படி இல்லை, நான் எல்லா மதத்துக்கும் இதான அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இருக்கும்போது இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அவர் முஸ்லீம் அந்த இதுலேயே போயே வந்து புகை போடுறாங்க அது இதெல்லாம் சொன்னவர் தான் ஸ்டாலின். இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். இப்போ கூடி கோமூத்திரம்னு சொன்ன அப்படி தருமபுரி எம்பி ஒருத்தர். அப்புறம் சனாதனத்தை பற்றி உதயநிதி கொஞ்சம் முன்னாடி பேசி அந்த இந்தி கூட்டணி அது எதுக்கும் பிரயோஜனப்படாத கூட்டணி, அந்த கூட்டணியில் போய் அது அந்த மத்திய பிரதேச எலெக்ஷன் நடக்கும்போது முன்னாடி இப்போ பிஜேபி வந்துருச்சு, அந்த கமல்நாத் இவங்க வரவே கூடாது, வந்தால் இருக்கிற ஓட்டும் போயிடும் பயந்து அந்த இதை கேன்சலே பண்ணிட்டாங்க, அந்த கூட்டம் நடத்துகிறதையே இந்த உதயநிதினால். அதை 3 மாநிலமும் போச்சு காங்கிரஸ் கைவிட்டு. ஸோ இப்போ வந்து அந்த கிழக்கும் மேற்கும் மணிப்பூர் டு மகாராஷ்டிரா என்னமோ ராகுல் நடைபயணம் போக போகிறானே தங்கச்சியை கூட்டிகிட்டு இந்த மாதத்துல மார்ச் முடி, ஏன் ஜூன் முடியுமே போகலாமே, நாங்கள் தோத்தா நாங்கள் தான் பாத யாத்திரை போயிட்டோன்னு சொல்லலாமே, ஏன்னா மார்ச் முடியும் போகிறேங்கிறார். அதுவும் மோடிக்கு ப்ளஸ்ஸு தான். ஏன்னா அவர் தானே அம்பாசடர் பிஜேபிக்கு. ஆமாம், என்னத்தையாவது எங்கேயா உளருவார், சரியாயிரும். அது எங்கேயோ பாருங்கீரில் போய் இருந்துட்டாருன்னா கூட ஒரு 5-10 சீட் கூட வரும் காங்கிரஸுக்கு, இல்லாட்டி அதுவும் வராது. எதிர்கட்சி அந்தஸ்துக்கு உள்ளது கூடி வராது. பத்தாவதுக்கு இங்கே உளருவா அப்படி இல்லை, உதயநிதி மாதிரி ஆள், ராகுலும் உளறு தான், உளர்வாய் தான். அந்த மாதிரி இருக்கும்போது நல்லது. அதான் இன்னும் நிறையா பேசட்டும்னு சொல்லியிருக்க அப்படி அண்ணாமலை கூடி உதயநிதியை. அதான் இப்போ இந்த லட்சணத்தில் இந்த ராமர் கோயில் இப்போ ஆரம்பிக்கிறதுக்கு ஜனவரி 22 தீபாவளி தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் பிரம்மாண்டமாக எல்லாம் விமான விரிவாக்கம்லாம் பண்ணியாச்சு. அது அந்த பெல்ட்டில் யார் கோமூத்திரம் சொன்னால் அப்படியே இந்த திமுக அந்த பெல்ட்டில் அவங்க 500 வருஷமாக அந்த பிரச்சனை இருக்குது. மோடி வந்தப்போ 2020 அந்த பிரச்சனை முடிஞ்சு அடிக்கல் நாட்டியிருக்கு. இப்போ முழுமையாக முடியல, 60% முடிஞ்சு திறக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் வேலை நடக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அதில் இப்போ இந்த இந்தி கூட்டணியால் ஒன்றுக்கு ஒன்று போகலாமா வேண்டாமான்னு ஒரு பட்டிமன்றம் நடக்குது.
மம்தாவா இல்லை கெஜ்ரிவாலா? கெஜ்ரிவால் ஒரு வேளை போனாலும் போயிடுவார். அப்போது இந்த மாதிரி காங்கிரஸ் இதெல்லாம் எப்படி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இதில் ஸ்டாலின் என்ன பண்ண போகிறா அப்படின்னா போக மாட்டேன். அப்படியே போல் இந்த பிரச்சனைலாம் ஆனாக்கா துர்கா ஸ்டாலின் அவங்க தான் ஆன்மீகம் மாதிரி எல்லா கோயிலுக்கும் போயிட்டு இருக்கனால துர்கா ஸ்டாலின் அனுப்பிச்சிடலாம் மனைவி அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ போய் வீட்டுக்கு வீடு அந்த பத்திரிக்கை அந்த அச்சதை அந்த அங்கேருந்து அதெல்லாம் வீட்டுக்கு வீடு விஸ்வ இந்து பரிஷத்து அந்த மாதிரிலாம் கொண்டு போய் வீட்டுக்கு வீடு ஓப்பனிங்காக இருந்துங்க அதை கொண்டு போய் கொடுத்துட்ருக்காங்க நோட்டீஸ் மாதிரிலாம். எல்லா பக்கமும் குறைஞ்சபட்சம் 1 கோடி பேருக்கு தமிழகத்தில் கொடுப்பாங்க. அதில் இவங்களெல்லாம் கூப்பிட முக்கியமானலாம் இதில் வந்து துர்கா ஸ்டாலின் போக போகிறோம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு இவங்களுக்கு தாக்கம் ஏற்படுத்தும் அதெல்லாம் தெரியாது. குறைஞ்சபட்சம் இந்த போகாமல் இருந்தால் சரியாகாது தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் அப்படின்றதுக்காக வேண்டி துர்கா ஸ்டாலின் அனுப்பலாம் அப்படிங்கிறது தெரியுது. இதுபோல் நாளைக்கு திருச்சி விரிவாக்கத்துக்கு மோடி வர்றார் 2ஆம் தேதி. அப்போது அது ஒரு 31 டீமோட பேசுகிறார். எந்தெந்த தொகுதி பிஜேபிக்கு தான் இருக்குது, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், யாரோட கூட்டணி வைக்கணுன்றதெல்லாம் இது பண்ண சான்ஸ் இருக்குது. அதே 2ஆம் தேதி நாளைக்கு தான் அந்த ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி அவர்கள் சென்னையில் ஜாயின் பண்ணுறாரு, பதவி ஏற்றுக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்பீடாகும் இந்த திமுக வரிசையாக இன்னும் 6 பேர் இருக்காங்கன்றாங்க. அது வேறு இந்த அங்கி திவாரி இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணி விட்ருக்காங்க. அந்த ஃபைலெல்லாம் கேட்டிருக்காங்க, வாங்கணும். அந்த காப்பி இருந்தாலும் ஃபைல் வாங்கணும்ல அந்த மாதிரி. ஸோ இதனால் என்ன ஆகும்னாக்க திமுகவுக்கு அந்த மேல் தட்ட முடியும் போகும். கோபாலபுரம் கூடி கடைசியாக போகும். ஃபஸ்ட்டு துரைமுருகன், இந்த முதல்ல அனிதா ராஜேந்திரன் வரிசையாக இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் ஒரு 6 பேர் இப்போ நடக்கும். கைது படலாம், விசாரணை எல்லாம் போகும். பட் இதில் என்னென்னா எந்த அளவுக்கு இது மக்களுக்கு இப்போ இவங்க ஒன்றும் செய்யலை. இந்த மழை வெள்ளத்தில் பார்க்குறீங்க, எல்லாம் பார்க்குறீங்க. ஒருவேளை இப்போது பொங்கலுக்கு 1000 ரூபாய்க்கு மேலே 2000 ரூபா தராங்களா, அது இன்னும் ப்ராசஸ் போயிட்டுருக்கு, என்னன்னு தெரில. பட்டு இதெல்லாம் மீறி இப்போது எத்தனை முனை போட்டி, 4 முனை போட்டிலாம் இது எங்கே அட்வான்டேஜ் மறுபடியும் டிஎம்கேன்னு தான் சொல்கிறாங்க. எப்படி அதுக்காக தான் டிஸ்கஸ் பண்ணுறேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா இப்போது எடப்பாடி தனி நிற்கிற ஒரு கூட்டணி அவர் கூட வர்ற மாதிரி தெரியல. இதுலேருந்து எப்படி மாறப்போகுது ஜனவரியில் இன்னொரு 10 டேஸ் அது இதாகும். இப்போ பாமக தேமுதிக வந்தாலும் எப்படி அது ஓட்டு கன்வெர்ட் ஆகி கொடுக்கும்? இதுக்கப்புறம் பன்னீர் தினகரன் அந்த ஃபேக்டரில் நீங்கள் போக போக தெரியும். 10 டேஸ் ஆனால் தெரிய வரும். அது அப்படியே கலாய்வு பண்ணிகிட்டே இருப்பாங்க. மேற்கொண்டு பேசுவோம். பொறுத்து பார்ப்போம். நன்றி, ஜெய்.